தொடர் விடுமுறை காரணமாக திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி ரவுண்டானா பகுதியில் காலை முதலே வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கனிராஜ். வணக்கம் கனிராஜ், எவ்வளவு தூரத்துக்கு இந்த போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது? போக்குவரத்தை சீர் செய்ய என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? கள நிலவரங்கள்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி நான்கு பகுதிகளுக்கு செல்லும் சந்திப்பு இடமாக அமைந்துள்ளது. அதாவது செம்பட்டி இந்த திண்டுக்கல் மற்றும் திருச்சி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், தென்பகுதியான தேனி, கம்பம், குமுளி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், மதுரை, விருதுநகர், திருச்செந்தூர் இந்த பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்களும், அதே போல பழனி, பொள்ளாச்சி, கோவை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் சந்திக்கும் இடமாக செம்பட்டி அமைந்துள்ளதால் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த வழியில் வந்து செல்கின்றன. இந்நிலையில் இன்று காலை முதலே வந்து சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக திண்டுக்கல் வத்தலகுண்டு சாலையில் கார், வேனு, சுற்றுலா வாகனங்கள் உள்ளிட்ட ஏராளமான வாகனங்கள் மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்றது. அனைத்தும் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு வந்தது. அதாவது இன்று சுதந்திர தின விடுமுறை, நாளை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தொடர் விடுமுறை காரணமாக ஏராளமான வாகனங்கள் இந்த வழியில் சென்றதால் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது. அதனை வந்து செம்பட்டி நாடு ரோடு என்ற இடத்துல வந்து காவலர்கள் சரி செய்து ஒவ்வொரு வாகனமாக அனுப்பி வைத்தனர். இதனால் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது. பயணிகள் சிறிது நேரம் அவதியடைந்தனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கனிராஜ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.